Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம், Saint John chapter 15 verse 7. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசப்பாவுடைய அன்பில் யார் நிலைத்திருக்கிறார்கள்? இன்னைக்கு அதுதான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தன்னுடைய சீஷர்களை பார்த்து ஏசப்பா சொல்றார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். அநேக நேரங்களில் நாம் எப்படி இருக்கிறோம்? நிலைத்திருக்கிறோமா? ஆண்டவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்கிறோமா அப்படின்னு பார்த்தா அது தெரியல. ஏசப்பாவுக்காக ஓடுன்ற ஒரு மனநிலை நிறைய பேருக்கு வரலை, அது காணாமல் போயிடுச்சு. நான் என்ன கேட்குறேனோ அது எனக்கு நடக்கணும், ஆனால் நீங்கள் சொல்றது நான் கேட்க மாட்டேன். அந்த நிலைமைக்கு இப்போ இன்றைக்கி மாறிடுச்சிங்க. இன்றைக்கி ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க, ராபோஜனத்துக்கு வராங்க, எப்படி வேணால் இருப்பாங்க, அவங்களுக்கு ராபோஜனம் கொடுத்துடணும். இல்லாட்டினா அந்த சபையை கொடுத்து ஊழியர்களை கொடுத்தும் எப்படியா 4 பேர்கிட்ட கேவலமாக பேசி ஆத்துமாக்களை சிதற பண்ணிடுவாங்க. நான் எப்படி வேணால் இருப்பேன், நான் லஞ்சம் வாங்குவேன், நான் வேலையில் இருக்கும்போது நான் எப்படி வேணால் வாழ்வேன், எங்கள் அப்பா அம்மா எப்படி வேணால் இருப்பாங்க, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்காக நான் ஜெபம் பண்ணால் உடனே ஏசப்பா அற்புதம் செய்யணும். எப்படிங்க அது? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தாலும் சொல்லிக்கிறார். வார்த்தை என்று சொல்லலைங்க, வார்த்தைகள் தானே சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னு உடனே கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்யணும், அதிசயம் செய்யணும் நம்ம நினச்சிட்டு உக்காந்துருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நம்ம கேட்டுக்கொள்வதெல்லாம் கர்த்தர் அற்புதமாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவர் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறாரு. உங்களையும் என்னையும் அவர் சீஷராக சீஷியாக பார்க்குறாரு. எவ்வளோ பேருங்க, எத்தனை எத்தனை இடத்துல தீவிரவாதிகள், அவர்களுடைய விஷயங்களுக்கு அது நல்லதாக படுது. உலக நாடுகளில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது. அவங்களுக்கு அது தீவிரவாதி, கவர்மெண்ட் அவங்கள தீவிரவாதின்னு சொல்லுது, அவங்களுக்கு நாங்கள் நல்லது தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தேசத்தில் போய் அங்கே ஒரு இனமாக உருவாக்கி அவர்களுக்குள்ள சில பணம் ரெடி பண்ணி சில டீமை ஃபார்ம் பண்ணி அந்த தேசத்துக்கு விரோதமாக செயல்படுவாங்க. அதுக்கு மற்ற தேசத்துக்காரங்க சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, எங்கே நம்ம போனாலும் வந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் இயேசுடைய அன்புக்குள்ளே நம்ம இல்லாவிட்டால் நாம் என்னதான் ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபம் அந்த நம்ம எங்கேருந்து ஜெபிக்கிறோமோ அந்த ரூமை விட்டு கூட வெளியில் போகாது.
ஆனால் எங்கே இருந்தாலும் சரி, அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு விஷயம், நான் ஒரு ஊழியத்திற்காக ஒரு காட்டு பகுதிக்கு செல்ல வேண்டியதாகிடுச்சு. என்னைய கூட்டிகிட்டு போனாங்க. அந்த இடத்துல நிறைய பாம்பு நிறையா இருக்குது, ஸ்னேக்ஸு நிறையா இருக்குது. நண்டு வாக்கிலி என்று சொல்லுவாங்க. அது கொடிதான சைஸு, ரொம்ப பெரிய சைஸு. நான் அங்கே போகும்போது நல்ல ஜபத்தில் இருந்தேன். அப்போ ஒரு ஷூ போட்டுட்டு போகிறதுக்கு கர்த்தர் எனக்கு சொல்கிறார். அது ஒரு சின்ன கிராமம். அங்கே போயிட்டு நான் எப்படி அந்த ஷூ போட்டு போகிறது அப்படின்னு. நீ ஷூ தான் போட்டுட்டு போகணும். சரின்னு சொல்லி ஷூ போட்டு போகிறேன். அப்படி போகும்போது கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த இடத்துல பாருங்கள், அவ்வளோ பாம்புகள் இருக்குது, கண்ணு முன்னாடியே பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போது இந்த வசனம் சொல்லுது, நான் பயப்படும் கலவுமே நம்புவேன். ஒரு பக்கம் அப்படியே அந்நிய பாஷை பேசி சத்தமாக பாடிக்கிட்டு போகிறோம். என் கூட வர அந்த ஏரியாவில் என்னை கூட்டிகிட்டு போகிற அந்த பாஸ்டர்ஸு கூட வரவங்க, இப்போ பிரதர் ரொம்ப வைராக்கியமாக பாடுறாரு, ரொம்ப சத்தமாக பாடுறாரு, பயங்கர தைரியமான ஆள் போல் இருக்குது. அவங்க என் காது குளிர பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம உள்ளத்தில் எவ்வளோ பயப்படுறேன்னு சொல்லி நமக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழல், வெளியில் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் நானும் அந்நிய பாஷை பேசி பாட்டு பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக்கிட்டே நான் போகிறேன். ஆனால் அங்கே நடந்தது என்ன பாருங்கள், போக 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 ஒரு மாற்றம் வந்தது. அந்த சகோதரர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, பிரதர் நல்லா உற்சாகமாக நம்மளை நடத்திக்கிட்டு வர்றாருன்னு. போக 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 எனக்குள்ளே ஒரு மாற்றம் வந்துச்சு. அப்பா நான் நம்புகிறேன் ஆண்டவரே, நான் நம்புகிறேன்ப்பா, நீங்கள் என் கூட இருக்கிறீங்க ஆண்டவரே, என் கூட இருக்கிறீங்கப்பா என்று சொல்லி நான் உண்மையுமே சத்தமாக பாடினேன். ஆனால் சித்தமாக பாடலை. கொஞ்சம் நேரம் ஆக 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 இப்போ சத்தமும் இருக்கிறது, தேவ சித்தமும் இருக்கிறது. என்னுடைய பாடலில் நீ கேட்டுக்கொள்வது அது உங்களுக்கு செய்யப்படுன்ற வார்த்தையின் பிரகாரமாக நான் போன இடத்துல அந்த கிராம பகுதியில் அவ்வளோ அற்புதத்தை செய்தார். அந்த சபையில் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த பாஸ்டர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் இப்படியெல்லாம் ஊழியக்காரர் எங்களுக்கு நடந்து வந்து இப்படிலாம் செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் உண்மையுமே எங்களுக்கு ஏசப்பா உங்கள் மூலமாக எங்களுக்கு வந்து உற்சாகப்படுத்திட்டார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த வார்த்தை நமக்குள்ளே கடந்து போகும்போது ஒரு மாற்றத்தை உண்டாக்குங்க, ஒரு அற்புதத்தை உண்டாக்கும், ஒரு அதிசயத்தை உண்டாக்கும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களை நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவாக உங்களுக்கு செய்யப்படும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஏசப்பா சொன்ன பிரகாரமாக அந்த வார்த்தையிலையும் அவரிலும் நாம் நிலைச்சிருந்தால் போதுங்க. என்ன ஜெபிக்கிறோமோ அதிலெல்லாம் உங்களுக்கு உங்கள் தேவைகள் சந்திக்க கிருபை செய்வார்.
உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். ஏசப்பனின் ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். இறக்க மாட்டேன் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.